கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம் ஜெபத்திற்கு எப்படி பதிலை பெற்றுக்கொள்வது என்பதை குறித்து நாம் வேதத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜெபம் ரொம்ப முக்கியமானதாய் காணப்படுகிறது. இன்றைக்கும் கர்த்தரின் கட்டளைக்கு கீழ்ப்படியுங்கள், அப்பொழுது நீங்கள் ஜெபத்தில் எதை கேட்கிறது பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். 1 யோவான் 3:22. அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்கிறோம். ஆமேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களே நடுங்கிறவர்களை நோக்கி பார்க்கிறேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த வேத பகுதி தெளிவாக உள்ளது. தேவன் தமக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு மட்டுமே அவர் பதில் அளிக்கிறார். நீங்கள் கீழ்ப்படியாமையின் வாழ்க்கையை வாழ்ந்தால் தேவன் உங்களது ஜெபத்தினை கனப்படுத்துவதில்லை. கீழ்ப்படியாத ஒரு பிள்ளை உங்கள் வீட்டில் இருக்குமாயின் நிச்சயமாக அந்த பிள்ளைகள் கேட்கிறது நீங்கள் உடனே கொடுத்து விட மாட்டீர்கள் இல்லையா? நிச்சயமாக எந்த தகப்பனுமே எந்த தாயுமே அந்த பிள்ளை கீழ்ப்படியலைன்னா அதை செய்ய மாட்டீங்க. அவர்களுக்கு ஒரு காரியத்தை ஒரு பொறுப்பை கொடுப்பதுக்கு கூட நீங்கள் பயப்படுவீர்கள், தயங்குவீர்கள். இன்றைக்கும் பரலோகத்தில் உள்ள பிதாவும் கீழ்ப்படியாத பிள்ளைகள் ஜெபத்திற்கு பதில் அளிப்பதில்லை. தேவன் உங்களை ஊழியத்திற்கு அழைத்திருந்தால் உடனடியாக கீழ்ப்படியுங்கள். உங்களுடைய கீழ்ப்படிதல் உங்கள் ஜெபத்திற்கு பதிலளிக்கத்தக்கதான கதவுகளை திறக்கிறது. தேவ ராஜ்யத்தின் வேலையை பூமியில் செய்வதற்கு இன்றைக்கு அநேக ஆட்கள் தேவை இல்லையா? ஆனால் அநேகர் இன்னும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு ஊழியத்திற்கு கீழ்ப்படியாமல் ஒப்பு கொடுக்காமல் இருக்கிறீர்கள். பாருங்கள், நீதியுள்ள மக்களின் ஜெபங்களுக்கு என் தேவன் பதிலளிக்கிறார் என்பது தெளிவாக இந்த வேத பகுதி நமக்கு சொல்லுகிறது. நீதியுள்ள மனிதனாக மாறுங்கள் என்று சொல்லி இந்த வேத பகுதி இன்றைக்கு உங்களை ஊக்குவிக்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நெகேமியா தீர்க்கதரிசி பாருங்களே, அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியானின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக என்று சொல்லி இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக நீ இரக்கம் கிடைக்க பண்ணியருளும் என்று பிரார்த்தித்தேன் என்று சொல்லி நெகேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அவர் அப்படி ஜெபித்தபடினால் அந்த எருசலேம் அலங்கம் கட்டி எழுப்ப முடிந்தது. இன்றைக்கு தேவனுடைய தயவுள்ள கரம் நெகேமியா தீர்க்கதரிசியின் மீது இருந்தது. ஏன் தெரியுமா? அவர் ஜெபித்தபடினால், கர்த்தருடைய கட்டளைகளை அவர் கை கொண்டபடினால், கற்பனைகளை கை கொண்டபடினால் கர்த்தருடைய தயவுள்ள கரம் அவர் மேல் இருந்துச்சு. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலில் அவருக்கு கீழ்ப்படிங்கள். பலிகளையும் காணிக்கைகளை விட அவர் கீழ்ப்படிதலை விரும்புகிறார். இன்றைக்கு நீங்கள் ஜெபத்தில் கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதை கேட்டு கீழ்ப்படிந்து ஜெபத்தில் ஒப்பு கொடுத்து நீங்கள் காரியங்களை செய்வதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்றால் நிச்சயமாக தேவனுடைய தயவுள்ள கரம் உங்களோடு கூட இருந்து அந்த காரியத்தை கர்த்தரே செய்து முடிப்பார். நீங்க சும்மா இருப்பீங்க, அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, இன்றைக்கும் யாரெல்லாம் கீழ்ப்படியாம என் பிள்ளைகளை காணப்படுகிறார்களோ, இன்னும் ஜெபிக்க தங்களை ஒப்பு கொடுக்க அப்பா அவங்க தங்களுடைய மனதை தாழ்த்த சித்தமில்லாமல் இருக்கிறார்களோ, அவர்களுடைய இருதயங்களை இன்றைக்கு ஐசப்பா நீங்க தொடுங்க. பரிசுத்த ஆவியானவர்களுக்கு உதவி செய்யும்படி இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. யாரை கொண்டு கர்த்தர் இந்த உலகத்தில் என்ன செய்யணும்னு சித்தம் கொண்டிருக்கிறோ, அவர்களுடைய கீழ்ப்படியாமையினால் இன்னும் அந்த காரியங்கள் தடையா நிக்குதோ, தேவராஜ்யம் பூமியில் கட்டி எழுப்புகிற காரியங்கள் தடையா நிற்குதோ, இன்றைக்கு இந்த வசன பகுதி அவர்களை தொடட்டும். பரிசுத்த ஆவியின் ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம் இன்றைக்கு ஒவ்வொருவர் மீதும் தெளிக்கப்படட்டும். ஒவ்வொருவர் மீதும் இயேசுவின் ரத்தத்தின் பாதுகாப்பு உண்டாகட்டும். கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு பிசாசான் எந்த விதத்தில் உங்களை தடை செய்யாதபடி கிறிஸ்துவின் ரத்தம் எல்லாவற்றிலும் அவர்கள் ஜெயம் எடுக்க உதவிட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி ஈவாஞ்சலி ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.